வழக்கம் போல ஒரு கவிதையோடவே ஆரம்பிப்போம். இந்த கவிதை வந்து கவிஞர் விநாயகமூர்த்தி எழுதிய கவிதை. நண்பரும் அண்மையில் வெளிவந்த மெய்யழகன் திரைப்படத்தின் இணை இயக்குநருமான கவிஞர் விநாயகமூர்த்தியின் ஒரு கவிதை. அவர் ஒரு புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார். அந்த புகைப்படத்தில் நல்ல மழையில் திண்ணையில் காபி குடித்தபடி அமர்ந்திருந்தார். உள்ளங்கையில் பிங்க் கலர் ஸ்கெட்சில் ஒரு ஹார்டின் போட்டிருந்தது. உள்ளங்கைக்கு சற்று கீழே என் பெயரை பச்சை குத்தியிருந்தார். எல்லாம் புகைப்படத்தில் சரியாக தெரியும்படி எடுத்திருந்தார். அவள் பக்கத்தில் ஒட்டி அமர்ந்திருக்கும்படியாக ஒரு கிங் சிகரெட் பாக்கெட்டும் எனக்கு பிடித்த பொரியரிசி கிண்ணத்தில் வைத்தும் போக்கஸ் செய்திருந்தார். கீழே மிஸ் you செல்லக்குட்டி என்று தட்டச்சிருந்தார். பின் ஒரு செங்குளவி ஹாலில் கதவு நிலைக்கு கீழ் மேலே கூடு கட்டியிருப்பதாக, இவனை கொட்ட துரத்துவதாகவும் கொட்டினால் சுண்ணாம்பு தடவிவிட ஆளில்லை என செங்குளவியை மிரட்டி வைத்திருப்பதாகவும் சொன்னார். பதில் அனுப்பாமல் அவளது சேலையை இழுத்து போத்தி கொண்டு படுத்திருப்பது போல் ஒரு புகைப்படம் அனுப்பியிருந்தேன். இந்நேரம் குறும்புக்கார செங்குளவி அவளை கொட்டியிருக்கக்கூடும். இதுதான் அந்த கவிதை. இது எதுக்குன்னா, செங்குளவி என்பது எனக்கு உணர்வு தான், குளவி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கற்பனை நயத்தோடு இந்த கவிதை எழுதியிருந்தார். இந்த மாதம் கொடுத்திருந்த கரு வந்து நமக்கு வந்து தாய்மொழி மாதங்கிறனால தாய்மொழி மொழி பற்றி கொடுத்துருந்தாங்க. இந்த வருத்தப்படக்கூடிய செய்தியாக நிறைய எழுத்துப்பிழைகளை பார்க்க முடிந்தது. உண்மையிலே வந்து நானே அதிக எழுத்துப்பிழை ஒட்டுப்பிழைலாம் எனக்கு வரும், நானே அதை கொடுத்து தான் திருத்திக்குவேன். ஆனால் எனக்கே தப்பு கண்டுபிடிக்கிற அளவுக்கு இதில் பிழை நிறைய இருக்குது அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லிக்கிறேன். அதை கொஞ்சம் மாற்றிக்கங்க. அது வந்து பொதுவான கருத்து. அப்புறம் வந்து ஒரு 2-3 பேர் வந்து ஒரே வாழ்த்துப்பா மாதிரியே எழுதியிருந்தாங்க. இவர் இங்கே வந்து கவிதை குறித்த குறிப்புகளே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மொழியின் பல்வேறு பயன்பாட்டு கூறுகளையும் பரிமாணங்களையும், மொழி நம்மை கூட்டிச் செல்கின்ற பயணத்தையும், மொழி ஊட்டுகிற உணர்வினையும் கவிதையாக எழுதுங்கள் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. தாய்மொழி தமிழ்மொழி வாழ்க வளர்க அப்படிங்கிறத சொல்லலை. அப்படி எழுத வேண்டியது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப எல்லாருமே வந்து வாழ்த்துப்பா மாதிரியே எழுதிட்டா அதில் சொல்றதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஒரு வாழ்த்துப்பா அப்படிங்கிறதுல ஒன்றும் கருத்து விமர்சனமாக ஒன்றும் சொல்ல முடியாது. சரி வாழ்த்திருக்காங்க அப்படின்ட்டு கடந்து தான் போக முடியும். அந்த மாதிரி ஒரு 2-3 கவிதைகள் பார்த்தோம். முதல் கவிதை வந்து என் மொழி தாய்மொழி அப்படிங்கிற கவிதை. இந்த கவிதையில் வந்து கவிதைக்கு வந்து கற்பனை தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆரம்ப கட்டத்தில். இப்போ இந்த கவிதைலாம் இப்போ என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, வார்த்தைகளை வந்து எப்படி வரிசைப்படுத்தி அடுக்கி கவிதையாக்குறது அப்படிங்கிறது அல்ல கற்பனை என்பது. கற்பனை என்பது அந்த வார்த்தையின் மூலமாக அது ஒரு ஏதாவது ஒரு சித்திரத்தை நமக்கு காட்டுதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அந்த மாதிரியான சித்திரம் எதுவும் இல்லாமல் நிறைய கவிதைகள் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து மொழிகளை மொழி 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 மொழின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வார்த்தைகளை கோவையாகவே இருக்கிறது கவிதைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சந்த நடையாக இருந்தது இந்த கவிதை.
கொஞ்சம் வேறு ஏதாவது மொழி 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 சம்மந்தப்பட்டு எழுதும்போது மொழி சம்மந்தப்பட்ட வேறு கருத்துக்கள் ஏதாவது எழுதியிருந்தால் இன்னும் நல்லா இருக்கும், நல்லா எழுதியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஒரே மொழி பற்றிய பெருமைகளை மட்டுமே வரிசையாக அடுக்கி கொண்டிருப்பது மாதிரியே 2-3 கவிதைகள் இருந்தது. அடுத்த கவிதை வந்து உயிரில் துளிர்த்த தலைமை அப்படிங்கிற கவிதை. அதுலுமே அந்த கருத்து தான் கிட்டத்தட்ட. அதில் பார்த்தீங்கன்னா ஈரடியில் வாழ்வை பயிற்றுவித்து அப்படிங்கிறது, கற்ற மண்ணை கைகொண்டு, எண்ணி துணிக கருமம், யாவரும் கேளீர், அப்புறம் அகமும் புறமும், இது எல்லாமே கிட்டத்தட்ட நம்மளோட இலக்கிய பாவகை, இலக்கியத்தோட நம்ம திரும்ப திரும்ப படித்தது தான். அதெல்லாம் இது திரும்ப திரும்ப நம்மளும் கவிதைகள் எழுதக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம எழுதும்போது புதுமையாக ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். மூன்றாவது வந்து மனதின் தேக்கத்தை கூற அப்படின்னு ஒரு கவிதை ஆரம்பிக்குது. இதில் வந்து வரிசைப்படுத்தியிருக்காங்க கவிதை மொழி பற்றினதை. கேட்டல், பேசுதல், வாசித்தல், எழுதுதல், இதெல்லாம் வந்து உரைநடைக்குள்ள பண்புகள். கம்மா போட்டு எழுதுவது, ஊடகம், அறம், நம்பிக்கை, பெருமை, துணிவு, இப்படி வரிசையாக வந்து அடுக்குவது, இதெல்லாம் வந்து உரைநடைக்குரிய பண்புகள். கவிதைக்குரிய பண்புகள் அப்படிங்கிறப்போ அது இன்னும் செறிவாக இருக்கணும், அடர்த்தியாக இருக்கணும். இப்படி வந்து என்று அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அதிகமாக வரக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு அவங்க வந்து கவிதைத்தன்மைக்கு கொஞ்சம் நகரணும். எல்லாம் மறந்தவனாய் அவர்களிடம் அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. இதில் வந்து கற்பனை கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு புதுமையாக கொஞ்சம் முயற்சி பண்ணியிருக்காங்க. இதுலையும் எழுத்துக்கள் இருக்குது. கற்பனை, அதாவது இதுவரை இந்த மூன்று கவிதைக்கு அடுத்து நான் இந்த நாலாவது கவிதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. எழுத்துக்களை கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல வரதை பற்றியும் கவிஞர் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு வாசிப்பில் வந்து புரிகிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சுற்றி விடுற மாதிரியெல்லாம் எழுதுகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். முழுமையடையாத மாதிரியும் ஒரு தோற்றம் இருக்குது இந்த கவிதையில். இதையும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஆதியும் நீயே அந்தமும் நீயே. அப்புறம் போன தடவை தலைப்பு பற்றி சொல்லியிருந்தோம். இந்த தடவை சிலர் வந்து தலைப்பில் முயற்சி பண்ணியிருக்காங்க கொஞ்சம். அது நல்ல ஒரு தீர்வு கொடுத்துருக்கு. 2-3 பேர் வந்து நல்ல தலைப்பு வச்சு முயற்சி பண்ணியிருக்காங்க. தலைப்பு நல்லாவும் வந்திருக்கு. அது மாதிரி அது கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. ஒரு தடவை ஒரு கருத்து சொன்னோம்னா நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் கவிதையில வந்து கொண்டு வர்றதுங்கிறது பார்க்க நல்லா இருக்கு. இந்த கவிதையிலையும் வந்து தொப்புள் கொடி வழியே பரவும் தொற்று அப்படிங்கிறாங்க. இந்த வாக்கியம் நல்லா இருக்கு. தொற்று அப்படின்னு நம்ம பெரும்பாலும் நோய் சார்ந்து தான் சொல்லுவோம் இல்லையா? இது மொழிக்கு சொல்லியிருக்க விதம் இது பார்க்க நல்லா இருக்கு. இதுலையுமே வந்து எழுத்துப்பிழை இருக்கிறது. அப்புறம் தென்னவன் நிலத்து நெல்லே அப்படின்னு ஒரு கவிதை ஆரம்பிக்குது. சந்த சுவை வாசிக்க நல்லா இருக்கு. இதெல்லாம் இப்போ மேடையில் சொல்கிறப்போ கேட்குறப்போ நல்லா இருக்கும். அதில் ஒரு வரி வருது, வளையாத வணிகன் முல்லே அப்படின்னா, அதுவும் பிழையாக தான் இருக்குது. வளையாத வணிகன் முல்லே அப்படிங்கிற அந்த வாக்கியம் ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி இப்போ வந்து அமிழ்து, அழகு, தாய்மை இப்படின்லாம் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம படிச்சதுதான். இப்போ வந்து ஒரு கவிதைக்கு வந்து வணிகனின் முள்ளுங்கிறது நம்ம அந்த தராசு தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். அதை வந்து மொழிக்கு சொல்லும் இடம் வந்து ரொம்ப பாராட்டுக்குரியதாக இருக்குது. அவருக்கு வாழ்த்துக்கள். ஏழாவது கவிதை வந்து கண்ணலானவன் அப்படின்னு தலைப்பே ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த கவிதையிலையுமே வந்து ஒரு கவிதைகள் வந்து நீங்கள் உவமை இதெல்லாம் ரொம்ப பயன்படுத்தணும். இவங்க உவமையெல்லாம் நல்லா பயன்படுத்திருக்காங்க. அதுலேயும் ஒரு உவமை ரொம்ப பரவசம் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு திரவம் மென் திசுத்தாளில் பரவும் வேகத்தோடு என்னுள் படர்ந்தவள் அப்படிங்கிறாங்க. ஒரு காகிதத்தில் வந்து ஒரு ஈரம் படர்ந்தால் அது எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காகிதத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்யுமோ அந்த உவமை. ஒரு சித்திரத்தை நீங்கள் படித்தோடனே உங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு சித்திரம் உருவாயிடும். அப்படி உருவாகும் போது அது பார்க்க நல்லா இருக்குது, வாசிக்க நல்லா இருக்குது. கவிதைக்கு அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அந்த கவிஞருக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து அனைவருக்குமான அன்பின் சொற்கள் அப்படின்னு ஒரு கவிதையை ஆரம்பிக்குது. அதுவும் அப்படியே வரிசைப்படுத்திக்கிட்டே தான் வந்திருக்காங்க. ஆனால் அவங்க சொல்லியிருக்கிறது வந்து அரசியல். இந்த ஒரு கவிதை மட்டும்தான் மொழி குறித்த அரசியலை பேசுகிறது. மொழி வந்து உலக அளவில் எல்லா இடத்துலையுமே வந்து எல்லா நிலத்துலையுமே வந்து மொழி பற்றிய பிரச்சனைகள், சண்டைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த அரசியலை யாராவது பேசணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த ஒரு கவிதை மட்டும்தான் அதை பேசியிருக்கு. ஆனால் கவிதையோட செய்முறையில் அவங்க இன்னும் கொஞ்சம் மெனக்கட்டிருக்கலாம். மற்றபடி கருத்து சரியாக இருக்குது. சிங்கப்பூர் கவிதையாகவும் இது வந்து சிங்கப்பூர் இருப்பவருக்கு எளிதும் புரியும் கவிதையாகவும் இது இருக்கிறது. அவருக்கும் வாழ்த்துக்கள். கடைசி கவிதை வந்து போர்க்களத்தில் இருந்து அப்படின்னு எழுதியிருக்காங்க. அது ரொம்ப நீளமாக இருக்கும் அந்த கவிதை. விவரணைகளாக ரொம்ப கவிதைங்கிறப்ப நம்ம வந்து சுருங்க சொல்லி அதை வந்து எப்படி வந்து அதிகமாக யோசிக்க வைக்கணும் அப்படிங்கிறது அதோட முக்கியமான இது. இவங்க வந்து எல்லாத்தையுமே முதல் வரியிலேருந்து கடைசி வரியிலேருந்து ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காங்க. அவ்வளோ விரிவு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்ல வந்த களம் நல்ல களம். ஆனால் இவ்வளோ விவரணைகள் இல்லாமல் சுருக்கமாக அந்த கவிதையை முடித்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பது. அனைவருக்கும் நன்றி.